சென்ற வருஷம் மலேசியாவுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க இல்லையா? அங்க பல இலக்கிய வகுப்புகளும் எடுத்தீங்க அப்படின்னு நாங்க படிச்சோம். அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த மலேசியால உள்ள தமிழ் இலக்கியவாதிகளுடன் உங்களுடைய இன்டராக்ஷன் எப்படி இருந்தது?
ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவம் தான் அது. அது வந்து ஒரு 4-5 ஆண்டுகளாக திட்டமிடப்பட்டு தள்ளி போயிட்டே இருந்தது. கொரோனாலாம் வந்து அப்புறம் ஒவ்வொரு வருடமும் தள்ளி போய் அதற்கு பிறகுதான் நானும் எழுத்தாளர் திரு பாவண்ணன் அவர்களுமாக அதற்கு போகலான்னு ஒரு முடிவு. அப்போ ஒரு இலக்கிய பயிற்சி பட்டறை ஒண்ணு நடத்தணும் அப்படின்னு நவீன் கேட்டுக்கிட்டார். அதற்கு முன்பே வந்து நம்ம இங்க ஈரோடுல நண்பர் கிருஷ்ணன் முன்னெடுப்புல வந்து அறக்கல்வி அப்படிங்கிற பேர்ல ஒரு செயல்பாடு நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஈரோடு, திருப்பூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவியருக்கு ஒரு அடிப்படை தேர்வு ஒண்ணு நடத்தி அதில் சிறப்பாக வரக்கூடிய மாணவர்களுக்கு அறக்கல்விங்கிற பேர்ல நம்ம வாசிப்பு பயிற்சி கொடுக்கிறோம். அந்த வாசிப்பு பயிற்சி ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க. ஒண்ணு அடிப்படை வாசிப்பு, இரண்டாவது கட்டத்துல அவங்களுக்கு கற்பனை கல்வி, எப்படி வந்து கற்பனை வழியாக கற்பது, இதை அந்த இடத்துலதான் இலக்கியம் மற்ற இது எல்லாமே. ஸோ இதுல வகுப்பு எடுப்பதற்கு இந்த கற்பனை கல்வி குறித்த இடத்துல வகுப்பு, அதுல கவிதைகளை எப்படி அணுகணும், கதைகளை எப்படி, சிறுகதைகளை எப்படி அணுகணும், இந்த மாதிரி இதுல கற்பனையினுடைய வேலை என்ன, இதை பற்றி ஒரு வகுப்பு எடுப்பதற்கு கிருஷ்ணன் என்னைய எப்போதும் கேட்பாரு. இது வரைக்கும் 4 வகுப்புகளுக்கு மேல அவங்களுக்கு எடுத்திருக்கோம். தொடக்கத்துல இருந்து வருடத்திற்கு ஒரு முறை அந்த இது நடக்குங்கிறதுனால ஸோ அப்படி அந்த வகுப்பு எடுத்து ஸோ அதை பத்தி நவீன்ட்ட நம்ம முன்னாடி பேசியிருக்கோம், கிருஷ்ணனும் பேசியிருக்காரு. அப்ப நவீன் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க இங்க வந்து காவிய முகாம்ல நீங்க கிளாசிக் லிட்ரேச்சர் எடுக்கிறீங்க, அங்க வந்து நீங்க இதை மாதிரி கற்பனை இதை பார்க்கும்போது நவீன இலக்கியத்தை பத்தி பேசுறீங்க, ரெண்டும் கலந்த பயிற்சியாக ஒரு பயிற்சியை நீங்க மலேசியால நண்பர்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டார். அதனால அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 அமர்வுகளாக பிரிக்கப்பட்டு 2 நாட்கள் அந்த பயிற்சி வகுப்பு நடந்தது. நான் வந்து அங்க வந்த நண்பர்கள்ட்டையும் சொன்னது அதுதான். நான் அவ்வளவு நவீன இலக்கிய வாசிப்பு உடையவர்களாக அவங்க இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. வந்திருந்தவங்கள பெரும்பாலானவர்கள் வந்து ஆசிரியர்களாக இருந்தார்கள். ஸோ வந்த முதல்ல அவங்க அறிமுகப்படுத்திக்கும் போதே எல்லாரும் ஆசிரியர்களா ஐயா அப்படின்னு நான் கொஞ்சம் எப்படி இவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னே தெரியலையேன்னு கொஞ்சம் யோசிச்சேன். ஆனால் என் எதிர்பார்ப்பை நான் ரொம்ப மகிழ்ச்சியா ஏமாந்தேன்.
அவ்வளவு தூரத்துக்கு அவங்க நவீன இலக்கிய வாசிப்பும் சரி, கற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய ஆர்வமும் சரி, சங்க இலக்கியம் பார்க்கிறோம், பக்தி இலக்கியம் பார்க்கிறோம், நவீன கவிதைகள் பார்க்கிறோம், நவீன சிறுகதைகள் பார்க்கிறோம், நாவல் குறித்து பார்க்கிறோம். அப்ப இதுல இது ஒவ்வொன்னையும் குறித்து பார்க்கும்போது அவங்க எவ்வளவு தூரம் அதுக்கு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு வாசிப்புக்கு அவங்க தயாரா இருந்திருக்கிறாங்க அங்க, அது எல்லாமே தெரிஞ்சது. அப்புறம் அவங்க பேசும்போது குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம், இது அத்தனையுமே கடந்த 10 ஆண்டுகளுக்குள்ள அங்க உருவாகி வந்த ஒரு பெரிய மாற்றம். மலேசியாவினுடைய வாசகர்கள், மலேசியாவில் இருக்கக்கூடிய நவீன தமிழின் வாசகர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வாசகர்களுக்கு இணையாகத்தான் அவங்களும் வந்துட்டு. குறிப்பா சிங்கப்பூர்ல இருந்து வந்தாங்க நம்ம கணேஷ், அவங்க லதா, இவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய வாசிப்பும் அவர்களுடைய அந்த ஒரு வாசிக்கிறவங்கிற நம்ம ரீடர்னு சொல்லும்போது பெரும்பாலும் ஒரு புத்தகமும் ஏதோ எழுதிட்டோம்னா நாம டக்குன்னு ரீடருங்கிற ரோல்ல இருந்து ரைட்டருங்கிற இடத்துக்கு போயிருக்கோம். எழுத்தாளர் ஆன பிறகு நமக்கு ஒரு அமர்ந்து கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாகத்தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா அங்க எல்லாருமே பெரும்பாலானவர்கள் புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. தயாஜி வந்து 4-5 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். சர்வீன் செல்வா மிக நல்ல சிறுகதைகள்லாம் எழுதிட்டு இருக்கிறார். வெகு விரைவில் அவருடைய சிறுகதை தொகுப்பு வெளிவரும், அது வரும். அப்புறம் விருது பெற்ற அரவிந்த் குமார், சிறுகதை தொகுப்பு வெளியிட்டு விருது பெற்ற அரவிந்த் குமார், இப்படி அத்தனை பேருமே ஏற்கனவே படித்தும் எழுத்தாளராக அடையாளம் பெற்ற பிறகும் வந்து அமர்ந்து கத்துக்கிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருந்தது. மலேசியாவில் இருக்கக்கூடிய மலேசியாவினுடைய அந்த இலக்கிய பயிற்சி பற்றிய அனுபவம்ங்கிறது ஒரு நல்ல அனுபவம், மிகச்சிறந்த அனுபவமா இருக்கு.
என்னுடைய அடுத்த கேள்வி, சில வாரங்களுக்கு முன்னால வாசிப்பு பயிற்சி முகாம் நடந்தது. அதுல இளைய தலைமுறைக்கு நீங்க வாசிப்பு பயிற்சி கொடுத்தீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்தது? அதிலிருந்து அவர்களுக்கு அது வந்து வெற்றிகரமா அமைந்ததா? அவர்களுடைய வாசிப்பு செம்மைப்படுவதற்கு உதவியாக இருந்திருக்கும். அது உங்கள் எதிர்பார்ப்பை அவர்கள் நிறைவேற்றினார்களா? உங்களுக்கு என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருந்தது?
இப்போ வாசிப்பு பயிற்சி முகாம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வாசிப்பில் ஒரு குறிப்பிட்ட தேடல் இருக்கக்கூடியவர்கள் வருவாங்க. அவங்க யாரும் வாசிக்க தெரியாதவர்களோ வாசிக்க முடியாதவர்களோ அல்ல. இப்போ இந்த வாசிப்பு எல்லாம் வந்து எங்களுக்கு எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணமாக நான் 90களினுடைய ஆரம்ப கட்டத்துல திருநெல்வேலியில சா தமிழ்ச்செல்வன், கோணங்கி, இவர் கிருஷி, இத மாதிரி நண்பர்கள் எல்லாருமே, இவங்க எல்லாரும் தான் இலக்கியத்தை குறித்து பேசுகிறவர்களாக இருக்கும். அப்ப இவரை போய் பார்க்கலாம். அப்படி ஒரு பக்கம் இருப்பாங்க இவங்க. அப்புறம் இவங்களோட நம்ம இவரு தொமுசி இருந்தார் பாளையங்கோட்டை. தொமுசி ரொம்ப அப்பவே கொஞ்சம் வயதானவர், கொஞ்சம் உடல் இதா இருக்கிறதுனால அவர் ரொம்ப அதிகமாக யாருடையும் பேசுறதா பேச மாட்டார். ஆனா யாரோடையாவது போகும்போது கூட சேர்ந்து போய் பார்த்து அவர் பேசுறதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது, அப்படிதான் இருந்தோம். தி.க. சிவசங்கரன் திருநெல்வேலி டவுன்ல இருந்தாரு, அவரையும் சென்று சந்திக்கலாம். இது ஒரு அணியா இருந்ததுன்னா, பா வளனரசு இவங்கள மாதிரி மாநில தமிழ்ச்சங்கத்தினுடைய கிளை ஒண்ணு எங்க திருநெல்வேலியில இருக்கு. அதில் ரொம்ப நம்ம இவங்க ராசு நல்ல பெருமாள் அவருடைய வீட்டிற்கு பக்கத்துல நம்ம இவங்க சிவமீனாட்சி சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கெல்லாம் நீங்க வந்திருக்கீங்களா சின்ன வயசுல? ஆமா, நான் நிறைய வந்திருக்கேன் அங்க, அவங்க வீட்டு பக்கத்துலதான் இருக்கும் அங்க. அது இன்னொன்னு, அவங்க இது இலக்கியம் தரப்புல இலக்கிய தரப்பா இருப்பாங்க, இவங்க நவீன இலக்கிய தரப்பா இருப்பாங்க. இரண்டிற்குமான வாய்ப்பு எப்பவாவது அந்த கூட்டம் நடக்குதுன்னு சொன்னா நீங்க போய் உட்கார்ந்து அவங்க பேசும்போது கேட்டுக்கணுமே தவிர, நீங்க அவங்கள சந்திச்சு உங்க ஐயங்களை சொல்லி உங்களுடைய சந்தேகங்கள், நெக்ஸ்ட் எங்க அடுத்தது எப்படி போகலாம், நான் படிச்சு வாசிச்சதுல இது வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கா, இப்படியெல்லாம் நம்மளை நாமளே வந்து பரிசோதிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. நாமளா போய் கேட்டு ஒரு கேள்வியா நமக்கு தோணக்கூடியது வச்சுக்கலாம். அப்ப அவர் பேசும்போது அதுல எதுக்காவது ஒரு ஆன்சர் வந்தா டிக் அடிச்சுக்கிறோம். அப்படிதான் எங்களுக்கு போயிட்டு இருந்ததே தவிர உரையாடல்ங்கிறது நிகழவே இல்லை, மிக குறைவாகத்தான் இருந்தது அன்றைக்கு. அப்ப இன்றைய வாசிப்பு பயிற்சி முகாமுக்குள்ள வரும்போது அன்று இருந்தது வந்து எங்களுக்கு எதை வாசிக்கணுங்கிறதே இவங்க சொல்றதை வச்சுதான் நாங்க வாசிக்கணும். உதாரணமாக இப்போ கோணங்கி பேசும்போது கடகடன் 2 பேர் 3 பேரை சொல்லுவார். இப்ப கி ராஜநாராயணனை வந்து சா தமிழ் செல்வன் சொல்லி தான் நான் முதல் முதலாக அந்த பெயரை நான் வந்து கேள்விப்படுறேன். அவர் பேசும்போது இல்லையே கி ராஜநாராயணன் வந்து இப்படி ஒரு கதை எழுதியிருக்காரு, நம்ம மண்ணிலிருந்து இந்த கதையை இப்படி எழுதி அப்படி சொல்லும் போது உடனே குறிச்சு வச்சுக்கோ கி ராஜநாராயணன். அப்படித்தான் எங்களுக்கு அறிமுகமான, நாங்க அப்படிதான் போய் ஒவ்வொன்றையும் படிச்சோம். ஆனா இன்றைக்கு வாசிப்புக்கு வரக்கூடியவர்களுக்கு தேர்ந்தெடுக்கும் இடத்துலதான் குழப்பமே. இன்றைக்கு எல்லாம் மொத்தமா அவங்களுக்கு கையில கிடைக்கும், எங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, தேடி ஒவ்வொன்றா எடுப்போம். இவங்களுக்கு எப்படின்னா கிடைக்கிற எல்லாத்தையும் விலக்கி ஏதோ ஒண்ணு எடுக்கணும், அந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கு சும்மா இல்லை, நீங்க அழியாச்சுடர்கள் மாதிரி ஒரு வெப்சைட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அழியாச்சுடர்களை படிச்சாச்சுனாலே நீங்க நவீன தமிழ் இலக்கியத்துல சிறுகதையினுடைய ஒரு குறுக்கு வெட்டு தோற்றம் உங்களுக்கு ரொம்ப அருமையா கிடைச்சிடும். நீங்க மொத்த சைட்டையும் படிச்சு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதம் ஆகுமா? ஆனாலே ஒரே மாதத்துல உங்களுக்கு தமிழினுடைய master story tellers of short stories, short ஸ்டோரிஸ்ல இருக்கிற மாஸ்டர் ஸ்டோரி டெல்லர்ஸ் யாரெல்லாம், அவங்களுடைய சிறப்பான அம்சம் எதெல்லாம், அதுல இருக்கிற நுட்பங்கள் என்ன, எல்லாத்தையும் உங்களால கண்டுபிடிச்சிட முடியும். அத மாதிரி எத்தனை எத்தனையோ நிறைய எழுத்துக்கள் குவிஞ்சு கிடக்கும் போது இன்றைக்கு வாசிப்புக்கு வரக்கூடிய ஒருத்தருக்கு எது சரியான வாசிப்பு? இலக்கியத்துல வந்து இன்றைக்கு உங்களுக்கு வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்ட, சார்பு நிலை எடுக்கக்கூடிய, அல்லது ஏதாவது ஒரு ஒரு கோட்பாட்டை நோக்கி தள்ளக்கூடிய இத மாதிரி இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து அதிகமா இலக்கியத்தை இன்னைக்கு பேசுறாங்க. அவர்கள்ட்ட இருந்து விடுபட்டு இலக்கியம் வெறுமன வாழ்க்கையை எப்படி சொல்லக்கூடியதா இருக்கு, வாழ்க்கைக்கு மேல இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி பேசக்கூடியதா இலக்கியம் எப்படி இருக்குன்னு சொல்ற இடத்துலதான் இன்றைய வாசிப்புக்கான பயிற்சி தேவைப்படுகிறது. இப்ப நமக்கு உண்மையிலே இன்னைக்கு வாசிப்பு பயிற்சிக்கு வரக்கூடியவர்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கிறது அவங்க ஏற்கனவே படித்திருக்க வேண்டும் என்றோ அல்லது நாம சொன்னதை அப்படி வாசிச்சிருந்தோம்னோ அதை அல்ல எதிர்பார்ப்பு. என்னுடைய எதிர்பார்ப்புங்கிறது அவங்க நிஜமாவே கத்துக்க வராங்களா, இதிலிருந்து நாம அவங்க வாசிப்புக்கு ஒன்றை தேர்ந்தெடுத்து நம்ம சொன்னபடி அதை வாசிப்புக்குள்ள போய் அதை பார்த்த பிறகு இல்லை இது எனக்கான வாசிப்பு இல்லைன்னு அவங்க நிராகரிக்கலாம். ஆனால் அதை கத்துக்கிற யோசனையோட உள்ள வராங்களா? அப்படி அப்படி நினைச்சோம்னா நான் உண்மையிலேயே என்னுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப 200% பூர்த்தியா இருக்குன்னு தான் சொல்லுவேன். இன்றைக்கு வாசிப்பு பயிற்சிக்கு வரக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த அந்த திறந்த மனதோட தான் வராங்க, கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா குறைந்தபட்சம் இலக்கியம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க அப்படின்னா. வாசிப்பு பயிற்சி முகாம் இன்றைக்கு நடக்கக்கூடிய வாசிப்பு முகாம்கள் எல்லாமே இப்போ பிரபலமாயிருச்சு. இப்போ ரொம்ப என்ன சொல்றது, ட்ரெண்ட் ஆயிருச்சு. இப்ப நிறைய பேர் அதை மாதிரி நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம ஆரம்ப கட்டத்துல நம்ம அமைப்புகள்ல இருந்து நடத்திட்டு இருந்தோம் அந்த மாதிரி வாசிப்புக்கு ஒரு பயிற்சி, நவீன கவிதைக்கு ஒரு பயிற்சி முகாம் அப்படிலாம் நம்ம நடத்திட்டு இருந்தோம். இப்ப நிறைய முகாம்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல விஷயம்தான். இருந்தாலும் சரியானதை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் வாசிப்பு பயிற்சி முகாம் வழியாகத்தான் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கிரியேட்டிவ் இமேஜினேஷனுக்கான ஃபார்ம் அப்படிங்கிறது, அதுக்கு ரொம்ப நெருங்கின ஃபார்ம் அப்படிங்கிறது கவிதை தான். ஏன்னா கவிதை வந்து ட்ரிகர் பண்ணக்கூடியது. ட்ரிகரும் எப்படி பண்ணும்னா வர்ம புள்ளிகளை மட்டும்தான் கவிதை தொடும். சிறுகதையில உங்களுக்கு பெரிய இடம் இருக்கு. சிறுகதை ஒரு மசாஜ், அந்த ஏரியா மொத்தத்தையும் இப்படி தேய்ச்சி விடுற மாதிரி இருக்கும். நாவல் கேட்கவே வேண்டாம். நாவல்ங்கிறது உங்களுக்கு ஃபுல் பாடி மசாஜ் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவ்வளவு இடம் இருக்கு. ஆனா கவிதை ரொம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு கவிதை சுருக்கமாகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதுல வந்து நீங்க கற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. அப்படியே ரெண்டுமே வந்து ஒரு இன்வெர்ஸ் ப்ரப்போர்ஷன்ல இருக்கும். கவிதையினுடைய அளவு சுருங்க சுருங்க அதனுடைய பொருள் விரிவடைந்து கொண்டே போறத பார்க்க முடியும். அதுதான் கவிதைக்கு இருக்கிற சிறப்பு. ஆகவே எப்போதுமே இந்த நான் வாசிப்பு பயிற்சி முகாம்கள்ல கவிதை வழியாகத்தான் நான் இதை சொல்றதுக்கு எப்போதும் முயற்சி பண்றேன். கிரியேட்டிவ் இமேஜினேஷன். அப்ப கவிதையில இருக்கிற கிரியேட்டிவ் இமேஜ் எது நல்ல கவிதை அப்படிங்கிற கேள்வி எப்போதும் நான் என்னுடைய அனுபவத்துல என்னுடைய வாசிப்புல இருந்து சொல்லுவேன். அந்த கவிதையை அவங்க எப்ப வேணாலும் எழுதியிருக்கட்டும், ஆனா இன்றைக்கு அதை வாசிக்கும் போது அந்த கவிதையில ஏற்படக்கூடிய உணர்வு இன்றைக்கும் எனக்குள்ள அந்த உணர்வை நான் அனுபவிக்க முடியுமானால், இப்பவும் அந்த உணர்வு எனக்குரியதாக இருக்குமானால், என்னை சுற்றின சூழ்நிலைகள்ல அந்த உணர்வுகள் வெளிப்படுவதை என்னால பார்க்க முடியுமானால் அது நல்ல கவிதை அப்படின்னு நான் அதை எப்போதும் சொல்லுவேன். உதாரணமாக சங்கப்பாடல்ல வந்து ஒரு பாடல் வருது. அந்த பாடல்ல வந்து அது எந்த பாடல் நான் சொல்லலாம், ஆனா நாம தமிழ் வகுப்பு நடத்தல, இதை கேட்கிறவங்க அதை தேடி கண்டுபிடிங்க, அதுதான் சுவாரஸ்யம். அந்த பாடல் வந்து தலைவன் வழக்கம் போல தமிழ் தலைவன்கள் எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியும். தலைவியோட கொஞ்ச நாள் இருந்துட்டு அதன் பிறகு இன்னொரு இணை தலைவி துணை தலைவியை தேடி போயிருவாங்க. நம்மால என்ன பண்ணிட்டாரு, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தாச்சு, சின்ன குழந்தை. இவர் அதுக்குள்ள போய் இன்னொரு பொண்ணை உஷார் பண்ணிட்டார். அவளையும் உஷார் பண்ணிட்டு நம்மால எங்க போனாருன்னு தெரியல. இப்ப என்ன ஆகுது, இந்த பெண், இந்த இன்னொரு பெண் இருக்கா இல்லையா, அந்த ரெண்டாவது நம்பர் 2 வந்து இவர் ஆளை காணமேன்னு தேடி வராங்க. இவர் இருக்கிற ஏரியா பக்கமா வராங்க. அப்ப அந்த தெருவுல வந்து இந்த மூத்த மனைவியும் அவ குழந்தை, மூத்த மனைவியினுடைய குழந்தை, இவருடைய தலைவனுடைய குழந்தை தெருவுல சிறு தேர் உருட்டி விளையாடி கொண்டிருக்கு. இந்த பொண்ணு அங்க தள்ளி இருந்து பாக்குறா. இவனை பார்த்தா நம்ம ஆள் சாயல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பாக்குறா. யாரும் இல்லாதது அவளுக்கு தெரியும், யாரும் இல்ல தெருவுல. நெருங்கி வந்து அந்த குழந்தைய அணைச்சிக்கிறா, என் உயிர் அப்படின்னு சொல்லி அணைச்சிக்கிறா. இத தலைவி சைட்ல இருந்து பாத்துட்டு இருக்கா. தலைவி பாக்குறது தலைவி இவளுக்கு தெரியல, இந்த பெண்ணுக்கு தெரியல. தலைவி அப்படி நகர்ந்து அப்படி லேசா நகரும் போது அவ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிரும். அதிர்ச்சி ஆகும்போது தலைவி சொல்றா, ஒன்னும் பதறாத, அவன் நீயும் அவனுக்கு ஒரு தாய் தான் அப்படின்னு சொல்ற. நீ ஒன்னும் பதறாத, நீயும் அவனுக்கு ஒரு அம்மா தான். சரி, ஒரு நொடி யோசிச்சு பாருங்க, அதை சொல்லக்கூடிய தலைவி எங்க போய் நின்றுட்டா. அதன் பிறகு அந்த பாட்டு முடியும் போது அவனும் உனக்கு மகன்தான்னு சொல்லுவான். நீ அவனுக்கு தாய் தான் முதலிடத்துல சொன்ன. சொன்ன உடனே அவன் என்ன செய்யறா, இவளை வந்து அணைச்சிக்கிறா, இவள் தோளோடு அணைச்சிக்கிறா அந்த பெண். இவளுக்கு நம்ம துரோகம் செய்துட்டோமே, இவ கணவனை நம்ம வச்சிருந்துட்டோமே, கட்டி அணைச்சிக்கிறா. வெக்க அப்போ எப்படி சொல்றான்னா, திருடும் போது கையும் களவுமாக அகப்பட்டவர்களை போல அந்த பெண்ணு நிக்கிறாளாம். இன்னும் இவ அவளுக்கு ஆறுதல் சொல்றா, அணைச்சி அப்படிலாம் ஒண்ணும் நினைக்காத, இதெல்லாம் பண்ணாத, நம்ம பையன் அவன், அவனை பாத்துக்கணும், அந்த மாதிரி அவங்க பேசுறாங்க அப்படின்னு அந்த அந்த கவிதை இருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இது எவ்வளவு டிராமாட்டிக்கான சீன்.
10 வரி கூட வராது கவிதை, அவ்வளவு டிராமட்டிக்கான சீன். இவ இளம்பெண், யாரும் தெருவுல இல்லாத பாக்குறா, இவ வரா, பையன் சின்ன பையன், ஆனா அவன்கிட்ட அந்த தலைவன் சாயல் அவ பாக்குறா, அவளை கட்டிக்கிறா, வரு என் உயிரும் மாதோன்னு சொல்லி அவன் அந்த குழந்தைய அணைச்சிக்கிறா. அப்ப இதை இதை இது இதை நீங்க ஒரு காட்சியா வச்சு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. அப்ப இது இது அன்னைக்கு இருந்த ஒரு விழுமியம், அன்னைக்கு பெண்களுக்கே உரிய அந்த குணம், எவ்வளவு விஷயத்தை அது காட்டுது. பாட்டை எப்படி துவக்குகிறார் கவிஞர் அப்படின்னா, பழைய குளம், அது பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய குளம். பழைய குளம்னா ரொம்ப உபயோகம் இல்லாத அப்படி பொருள் இல்லை, பண்டைய காலத்திலிருந்து இருக்கக்கூடிய குளம். அதுல தாமரை பூத்து குலுங்குகிறது, அதுல நீர்நாய் ஏறி விளையாடக்கூடிய தாமரை பூத்த குளத்தில் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதனுடைய அல்லி போல் இருக்கக்கூடிய அப்படியே ஆரம்பிச்சு அந்த குழந்தையினுடைய கையை சொல்லி அப்படியே பாட்டுக்குள்ள கொண்டு வர்றார். எந்த இடத்துலையும் கவிஞர்கள் வந்து எதை தங்களுடைய கவிதைக்குள்ள பயன்படுத்துறாங்களோ, இப்ப கவிதையில இருக்கக்கூடிய டிராமட்டிக் சீன் என்ன, கவிதையினுடைய டிராமா என்ன, தன் கணவனை பங்கு போட்டு கொண்ட ஒருத்தி தன் மகனை கொஞ்சும் போது இவன் என்ன சொல்றான், மகனோட அன்புலையும் அவனுக்கு பங்கு கொடுக்குறான் இல்லையா? அவனும் உனக்கு பையன் மாதிரிதான் சொல்றா, நாம அவன் நம்ம மகன் அவனை சொல்ற. அப்ப கணவனை பங்கு போட்டு கொண்ட பெண் வந்து வரும்போது தன் மகனையும், அப்போ ஒரு பெண்ணை பெண்ணாக பார்க்கக்கூடிய இடத்துல அந்த தலைவி போயிடுறான். இப்ப அவ்வளவு பரந்த மனம் கொண்ட தலைவியா இருக்கா, தலைவன் கொடுத்து வச்சவன் வச்சுப்போம். இப்படி இருக்கக்கூடிய இடத்துல எதற்காக ஒரு நீர்நாய் துள்ளி விளையாடும் தாமரை குளம் சொல்லப்படுது? ஏன் சும்மா சொல்ல வேண்டியதானே? இந்த டிராமாவை மட்டும் சொல்லலாம்ல. ஏன் அந்த இடத்துல தாமரை வரணும், அது அந்த தாமரையில மேல வந்து விழக்கூடிய நீர்நாய் வரணும்? அந்த இடத்துலதான் தலைவன் யாருன்னு நமக்கு தெரியும். இப்போ ஒரு நீர்நாயின்னா நீர்நாய்க்கு தாமரையின் அழகு என்ன தெரிய போகுது? அதாவது மேல ஏறி சாடி குதிச்சு உள்ள விளையாடிட்டு தான் இருக்கும். ஆனா தாமரை பழைய குளம்னு சொல்லும் போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஃபேமிலிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன். தாமரை மாதிரி இந்த பெண்கள் சேற்றில் வளர்ந்த செந்தாமரை போல இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்துதான் அதை கொண்டாந்து இவ்வளவு அழகாக்கி வச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா அது நாய் விளையாடுற குளம், அது அப்படி இருந்திருக்கும். அப்படி வாசிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை என்றைக்கு இருக்கிற கவிஞன் எனக்கு கொடுத்திருக்கான். குறைந்தபட்சம் 1500 வருடங்களுக்கு முன்பு எழுதிய ஒரு கவிஞன் எங்க இன்னைக்கு அதுக்கு பொருளே இல்லைன்னு சொல்லுங்க. அதுல இருக்கிற ஒரு பொருள் இன்னைக்கு மாறி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த கவிதை 1500 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அதை அப்படியே கொண்டு வந்து இன்றைக்கும் அதுல கவிதை. அப்ப இந்த இடம் தான் கற்பனையை நமக்கு தோன்ற இடம். இப்ப நான் இந்த டிராமாவை சொல்லிட்டு நீங்க இந்த கேள்வியை முன்னாடி வைங்க. இந்த இடத்துல ஏன் நீர்நாய்களும் தாமரையும் சொல்லப்பட்டது? எதற்கு குளம் பழைய குளம் என்று ஒரு ப்ரிஃபிக்ஸ் போட்டாங்க அப்படின்னு கேள்வியை கேட்டுட்டு நீங்க விடுங்க, உங்க எதிர இருக்கிற யார் வேணாலும் இதுக்குள்ள பாதி பதில சொல்லிடுவாங்க. எப்படி 2 வரியில 3 வரியில எழுதிட்டு போறீங்க ஐயான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு கேப்சூலா, ஒரு கண்டென்ஸ்டா, அப்படியே எசன்ஸா எடுத்து போடுற ஒண்ணு இருக்கு இல்லையா? இது 1500 வருடங்களுக்கு முன்னாடி செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, திடீர்னு முந்தின மாசம் மொழி தோன்றி மறு மாசமே உட்காந்து இப்படி எழுதிட முடியுமா? அப்ப எவ்வளவு வாழ்க்கைய வாழ்ந்திருக்கணும். அந்த வாழ்க்கை கூடயே சேர்ந்து சேர்ந்து அந்த வாழ்க்கையின் அனுபவங்கள் எல்லாத்தையும் அந்த மொழி தனக்குள்ள சேர்த்து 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 திரண்டு திரண்டு எப்படி வந்திருக்கணும். அது திரண்டு உருவாகி உச்சத்துக்கு வந்த பிறகுதானே இப்படி மொழியை கொண்டு வந்து கவிதைக்குள்ள வைக்க முடியும். அப்ப எப்படி வாழ்ந்திருக்காங்க, எவ்வளவு கவனிச்சிருக்காங்க, எவ்வளவு அந்த பிரமிப்பு எனக்கு நீங்கிறதே இல்லை. அது இது இன்றைக்கும் பொருந்தி வரும், இதை இப்பவும் சிறுகதை ஆக்கிடலாம் நீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை ஒரு சிறுகதையா மாத்திர முடியும் அப்படின்னு, அதை ஒரு பயிற்சியா பண்ணுங்கன்னு சொன்னேன். 2 பேர் சிறுகதை எழுதி அனுப்பியிருந்தாங்க. ஒரு பெண் குழந்தை ஒருத்தரும் ஒரு பையனும் எழுதி அனுப்பியிருந்தாங்க. 2 பேர் கதையுமே கிட்ட இந்த இதனுடைய நுட்பம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையான அந்த இடத்த சரியா அது இன்னைக்கு நிகழக்கூடிய ஒன்னா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை சமகாலப்படுத்தி பாருங்க, இதை எழுத முடியும், சமகாலத்துக்கு இது ஒரு சிறுகதைக்கான நாட்டு இது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை அவங்க சிறப்பா செய்தாங்க 2 கதையும். அதுதான் எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு நம்பிக்கையூட்டும் விதமாக அது அமைந்திருந்தது. அதாவது இன்றைய இளைஞர்களுக்கு அவங்க வாசிக்கிறது இல்லை நம்ம சொல்றோம். ஆனா ஒரு சனிக்கிழமை இந்த நிகழ்ச்சி நடக்குது, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் சங்க இலக்கிய வாசிப்புன்னா என்னன்னு தெரியாதவங்க, ஸ்கூல்ல படிச்சதோட சரி சார், அதுக்கப்புறம்லாம் இதெல்லாம் யாருமே படிச்சது இல்லை சார் நாங்கன்னு சொன்னவங்க, அதன் பிறகு ஒரு 3 நாட்கள்ல இந்த கவிதையை பார்த்துட்டு இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி அவங்களால அந்த ஒரு சிறுகதையை திரும்ப எழுதுறாங்க. அப்ப நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா ரொம்ப வேகமா வந்துருவாங்க இல்லையா, அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த விஷயம்.
சங்க பாடல்கள் உள்ள அடர்த்தி சொல்ல வந்த ஒரு விஷயம் கூட வீணா இல்லாம அது இத்தனை வருடமாக இத்தனை நூற்றாண்டுகளாக உருவாகி திரண்டு வந்த பண்பாட்டும் வாழ்வியலும் எல்லாத்தோடைய எசன்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அதனுடைய சாராம்சம் தான் வந்து சங்க கவிதைகள் இருக்கிறதா நினைக்கிறேன். நீங்க சொன்னது ரொம்ப அழகா இருந்தது.